ஒரு ஆராய்ச்சியாளர் மயிலை வேங்கடசாமி மற்றும் 2 வேறு நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்கள் இந்தியாவிற்கு வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து பல விஷயங்களை தெரிந்து கொண்டு, தமிழிலேயே தெரிந்து கொண்டு அவர்கள் எழுதியதை ஒருவர், அவர் பெயர் எனக்கு ஞாபகம் இல்லை, அதை சொல்கிறேன். அவர்தான், அவர் 3 பதிவுகளை பார்த்தேன். இந்த மூன்றாவது பதிவு சுமார் 1 மணி நேரம். அவர் சொன்ன சாரத்தில் இருந்துதான் நான் இப்பொழுது சிலவற்றை நான் சொல்லப்போகிறேன். அதில் புலையர் என்ற ஒரு சமூகம் இருந்தது. அது ஒரு சாதி பெயர்தான். பிற்காலத்தில் புலையர் என்பவர்கள் மாடுகளை கொன்று போன, இறந்து போன மாடுகளை அதை சமைத்து சாப்பிடுபவர்கள் புலையர்கள். அந்த வழியில் வந்தவர்கள்தான் நந்தனார். நந்தனார் அவர் ஒரு புலையர்தான். ஆனால் விவசாய வேலைகள் செய்வார். கடைசியாக அவர் புலையர் என்பதினால் சிதம்பரத்திற்கு ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக அங்கே சென்றவர்கள், அங்கே கூடி இருந்தவர்கள், நீ தீட்டுப்பட்டவர், ஆதலினால் சுத்தமாக அதிலிருந்து நீ வர வேண்டும், உன்னுடைய அழுக்கையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு நீ வெளியே வர வேண்டும் என்று பணித்ததால் அங்கே இருந்த தீயில் இறங்கி வெளியே வந்து கோயில் வாசலில் விழுந்து இறந்து விட்டார். இதைத்தான் அவர் சொன்னார் தகவல். புலையர். அதுபோல வண்ணாரப்பேட்டை என்ற ஒரு இடம் நமக்கு சென்னையிலே அருகாமையிலே இருக்கிறது. வண்ணாரப்பேட்டை. பல பேட்டைகள் இருக்கிறது. சைதாப்பேட்டை இருக்கிறது. இந்த வண்ணாரப்பேட்டை என்ற இடத்தில்தான் வண்ணார்கள், அது ஒரு சாதி பெயர்தான். இந்த வண்ணார்கள் சலவை தொழிலை செய்தார்கள். சுத்தம் செய்வார்கள், துவைப்பார்கள், காய விடுவார்கள். அதை இஸ்திரி பெட்டியில் போட்டு யாரிடமிருந்து வாங்கினாரோ அவர்களுக்கு திரும்பி கொடுத்து விடுவார். அதுதான் வண்ணார் சலவை தொழில்தான்.
அதற்கு தண்ணீர் எங்கே இருந்தது என்றால் அடையாறு தான், சைதாப்பேட்டை. அங்கே பலர் துணி துவைத்து காய வைத்து சென்றார்கள். வண்ணாரப்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டைக்கு செல்வார்கள். ஏன்னா வேறு எங்கும் அந்த ஆறு இல்லை. அடையாறு இருந்தது. அதனுடைய கிளை நதிகள் சென்னையை சுற்றி இப்போது கூவமாக இருந்தது. பக்கிங்காம் கெனால் என்று சொல்வோமே, அது மிக நீளமான ஒரு 50 கிலோமீட்டர் கொண்டது. அது கடற்கரை ஓரமாகவே செல்லும் பக்கிங்காம் கெனால். அந்த தண்ணீரை உபயோகப்படுத்தினார்கள் சலவை தொழிலுக்காக. ஏனென்றால் சலவை செய்வதற்கு தண்ணீர் தேவை வேண்டும், அதை உலர்த்துவதற்கு இடம் வேண்டும். அதனால்தான் அந்த இடமெல்லாம் பெயர் பெற்றது. மருத்துவர்கள், மருத்துவக்குடி என்று ஒரு ஆய்வாளர் சொல்வார். மருத்துவக்குடி, அது குடி என்றாலே அந்த மருத்துவ தொழில் செய்பவர்கள்தான். எந்தெந்த கிராமத்தில் மருத்துவம் செய்தார்களோ அவர்கள் எல்லாரும் பல இடங்களில் மருத்துவம் செய்தார்கள். அதனால்தான் மருத்துவ குடி, குடியானவர்கள் என்று பெயர் வந்தது. அவர்களும் குடிசை தொழிலாக வயலில் வேலை செய்பவர்கள் அவர்கள்தான். இப்படி பல தொழில்களை செய்தவர்கள் பிற்காலத்தில் சாதிகளாக மாற்றப்பட்டது. சங்க காலத்தில் சாதிகள் இல்லை. ஆனால் இந்த 1ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு அந்த ஆய்வின்படி சோழர்கள் காலத்தில் தான் இந்த சாதி பிரிவு வந்ததாக அந்த ஆராய்ச்சி சொல்கிறது. இந்த மருத்துவ குடியில் மருத்துவம் மட்டுமல்லாமல் மருத்துவச்சி பெண்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். குழந்தை பேறு பார்ப்பார்கள். இப்பொழுது அவர்கள் பல தொழிலை செய்கிறார்கள். சவர தொழில் செய்கிறார்கள். இறந்தவர்களுடைய பிணத்தை கொண்டு போய் அங்கே கொண்டு வெட்டியான் இருப்பான், அவரிடம் கொடுத்து விடுவார்கள். இதுபோல பல தொழில்களை அவர்கள் செய்துள்ளார்கள். இந்த மருத்துவக்குடிதான். ஆனால் இப்பொழுது அந்த ஒவ்வொரு தொழிலையும் ஒரு சாதியாக போய்விட்டது.
நண்பர்களை, சொல்ல வேண்டுமென்றால் நான் அதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு தகவல் இருக்கிறது. எப்படி இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்தியாவில் எப்படி சாதிகள் வந்தன என்பதற்கு இந்த சான்றே போதும். பெயரை வைத்தே சொல்லலாம். வண்ணாரப்பேட்டை, சைதாப்பேட்டை, புலவர்கள் இருந்துள்ளார்கள். அவர் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அங்கே எந்த புலவருக்கும் சாதி கிடையாது. அது எல்லாம் நமது சங்க காலத்தில் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அங்கே அவர்களெல்லாம் அவருடைய மனதில் இருந்து இருக்கக்கூடிய கருத்துக்களை பாடல்களாக எழுதினார்கள். அதுதான் சங்க காலம். அந்த காலத்தில் ஆண் புலவர்களும் இருந்தார்கள், பெண் புலவர்களும் இருந்தார்கள். அதுதான் நமக்கு சங்க காலம் மூலம் தெரிய வருகிறது. இந்த சாதியெல்லாம் இடையில் வந்ததுதான், முதலில் வந்தது அல்ல. ஏனென்றால் திராவிடர்கள், ஆரியர்கள் இரண்டு இரண்டு பிரிவுகள் தான் முதலில் இருந்தது. பிற்காலத்தில்தான் பல பிரிவுகள் வந்தது. எனவே இது தகவலுக்காகத்தான். இதை பற்றி மீண்டும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மற்ற இலக்கியங்களை படித்து தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக புறநானூறு, அதை பற்றி படித்தால் உங்களுக்கு பல தகவல் தெரியும். இங்கே ஏதோ வேலை நடக்கிறது. எனவே பல தகவல் நமக்கு பாடல்கள் மூலம் தெரிகிறது. சங்க இலக்கியத்தில் உள்ள நூல்களை பார்த்தாலே, படித்து தெரிந்து கொண்டாலே நமக்கு அதை பற்றி புரிய வரும். எனவே நண்பர்களே, இது உங்களுடைய தகவலுக்காகத்தான். அதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் பல நூல்களை, மயிலை வேங்கடசாமி ஒரு 7 நூல்களை, புத்தகங்களை எழுதியுள்ளார். அதை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதுபோல பல ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் அவர்கள் எழுதிய நூல்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ இன்று நான் மாலையில் எதையெல்லாம் நான் கேட்டேனோ அதனுடைய குறிப்பு உங்களுக்கு நான் தருகிறேன். அதன் மூலம் நீங்கள் பலவற்றையும் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.